இடைக்கால இந்தியாவில் நகரமயமாதல். இடைக்காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்த வெளிநாட்டு பயணிகள் பல்வேறு அளவுகளில் நகரங்களும் சிறு நகரங்களும் சந்தை நகரங்களும் இந்தியா முழுவதும் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். அதாவது இடைக்காலத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்த வெளிநாட்டு பயணிகள். வெளிநாட்டு பயணிகள் அப்படின்னு என்ன? மார்கோ போலோ, யுவாங் சுவாங் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குறிப்பெடுத்துக்கிட்டு போனாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்த பயணிகள் குறிப்பெடுத்ததில் எந்த மாதிரி குறிப்பெடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்திய நகரங்களும் சிறு நகரங்களும் சந்தை நகரங்களும் இந்தியா முழுவதும் இருந்ததாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்போவே இருந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த குறிப்புகள்லாம் பார்த்துட்டு தான் வந்து அந்த ஆங்கிலேயர்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்கோட காமா இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. ஆனாலும் இந்தியா அடிப்படையில் கிராமிய தன்மை கொண்டதாகவே இருந்தது. மொத்த மக்கள் தொகையோடு ஒப்பி ஒப்பிடுகையில் நகரப்புறங்களில் வாழ்ந்த மக்கள் தொகை குறைவாகவே இருந்தது. அப்போல்லாம் கிராமம்தான். கிராமத்திலிருந்து எல்லா விஷயமே நகரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. நகரத்தில் வியாபாரம் செஞ்சாங்க தான். ஆனால் மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தை காட்டிலையும் நகரத்தை காட்டிலையும் கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்திருக்குது. இருந்தாலும் அதனுடைய பொருளாதார பண்பாட்டு முக்கியத்துவம் அதனுடைய வடிவத்தையும் காட்டிலும் சிறப்பாகவே இருந்தது. இருந்தாலும் அதனுடைய பொருளாதார பண்பாட்டு முக்கியத்துவம் அதனுடைய வடிவத்தை காட்டிலும் இருந்தாலும் நகரத்தோடைய அந்த பொருளாதார பண்பாட்டு முக்கியத்துவம் அதனுடைய வடிவத்தை காட்டிலும் ரொம்பவும் சிறப்பாக இருந்ததாக சொல்லப்படுது. நகரமயமாக்கலை இயக்கிய காரணிகள் யாவை? அதாவது இப்போ ஒரு இடம் நகரமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஆகாது. ஏதாவது ஒரு காரணம் இருக்கு இல்லையா? ஒரு காரணத்தினால அதுவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நகரமாக மாறி இருக்கு. ஸோ என்ன ஒரு காரணத்துக்காக வந்து இந்த நகரமயம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏதாவது ஒரு தேவை இருக்குல்ல, இந்த தேவைக்காக தான் அந்த இடம் அந்த மாதிரி மாறி இருக்கு. என்ன தேவைக்காக மாறி இருக்கு அப்படின்னு பாருங்க. நகரங்களும் சிறு நகரங்களும் தங்களின் வெவ்வேறான பொருளாதார பங்கினை பூர்த்தி செய்தன செய்தன. பெரிய நகரங்கள் பொருள் உற்பத்தி, சந்தை, நிதி மற்றும் வங்கி சேவைகள் ஆகியவற்றின் மையங்களாக திகழ்ந்தன. அதாவது என்னென்னா, நகரங்களும் சிறு நகரங்களும் அவங்களுடைய வெவ்வேறான பொருளாதார பங்கனை பூர்த்தி செஞ்சாங்க. என்ன மாதிரியான பங்கை பூர்த்தி செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பெரிய நகரங்கள் பொருள் உற்பத்தி செய்கிறது, சந்தை அந்த இடத்துல இருந்திருக்கு, நிதி அப்புறம் வங்கி சேவைகள், இது எல்லாத்தோடைய மையங்களாக பெருநகரங்கள் வந்து திகழ்ந்தது. இதெல்லாம் அவைகள் விரிவான அளவில் வலை பின்னல்களைப் போல் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சாலைகள் சந்திக்கிற இடங்களில் அமைந்திருந்தன. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அதாவது என்னன்னா, இந்த நகரங்களும் சிறு நகரங்களும் அவங்களுடைய தேவைகளை வந்து அவங்க பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் பொருள் உற்பத்தி அந்த இடத்துல தான் சந்தை இருந்திருக்கு, நிதி, வங்கி சேவை, பேங்கிங் சிஸ்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்திருக்கு. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விரிவான அளவில் வலை பின்னல்களைப் போல் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சாலைகள் சந்திக்கிற இடங்களில் அமைந்திருந்தன. நல்லா முடிஞ்சு போச்சு. இந்த இடம், இந்த வங்கிகள், பொருள் உற்பத்தி, சந்தைகள் இருக்கிற இடம் விரிவான அளவில் வலைப்பின்னல்களைப் போல் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சாலைகள்.
எல்லா சாலைகளும் அந்த இடத்த கடந்து தான் போகணும் வேறு இடத்துக்கு. அந்த இடத்த கடக்காமல் இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பொருளை விற்றோம் அப்படின்னா அந்த இடத்த கடந்து போகிறவங்களாம் வாங்கலாமா அந்த பொருளை? இப்போ நம்மளே எங்கேயாவது விசேஷத்துக்கு போயிட்டு இருக்கோம். விசேஷத்துக்கு போகும்போது என்ன வாங்கணும்? பூ வாங்குமா? சரி வாங்க, போகும்போது அந்த இடத்துல வாங்கிட்டு போகலாம். ஏதாவது காய்கறி பழங்களை ஏதாவது வாங்கணுமா? போகும்போது வாங்க அந்த இடத்துல வாங்கிட்டு போகலாம். போகும்போது ஏதாவது தண்ணி பாட்டில் ஏதாவது வாங்கணுமா? வாங்க அந்த இடத்துல வாங்கிட்டு போகலாம். அந்த இடத்துல தான் எல்லாமே இருக்குமே. நடுவில் எங்கேயாவது கடை இருந்தால் கூட வாங்க மாட்டோம் நம்ம. போகும்போது அந்த இடத்துல வாங்கிட்டு போக வேண்டியதை நிறுத்தி எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருக்குதுல்ல, ஒரே இடத்துல நிறுத்தணும்னா டக்குன்னு எல்லா பொருளும் கிடைக்குதுன்னா ஒரே இடத்துல வாங்கிட்டு போகலாம்ல. எதுக்கு இப்போ நம்ம போயிட்டு இருக்கும்போது அந்த கடை எதுக்கு தேடிக்கிட்டே போகணும்? இப்போ நம்ம போகும்போது அந்த நகரத்தை, இப்போ நம்ம சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிட்டியை கடந்து போகும்போது இல்லை டவுனை கடந்து போகும்போது, அந்த சந்தையை கடந்து போகும்போது அந்த இடத்துல நிறுத்தணும் அப்படின்னா என்னென்ன பொருள் தேவையோ அத்தனை அங்கேயே வாங்கிக்கலாம்ல. ஸோ அப்போது எல்லா நகரங்களில் இருந்தும் எல்லா கிராமங்கள்ல இருந்தும் வலைப்பின்னல்கள் போல சாலைகள் ஒரு இடத்த கடந்து போகுது அப்படின்னா அது நகரமாயிருது. இப்போ அந்த இடத்துல வந்து கடையை போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல கடந்து எல்லாமே போகும்போது கூட்டம் வரும்போது வாங்கிட்டு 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 போவாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு காரணம். எப்படி நகரமயமாக்கலை இயக்கிய காரணிகள் யாவை அப்படின்னா இது ஒரு ஒரு பெரிய முக்கியமான காரணம். ஒரு இடத்த கடந்து தான் இன்னொரு இடத்துக்கு போய் ஆகணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல கடையை போட்டீங்கன்னா நல்ல ஒரு வணிக மையமாக மாறிடும். அப்போ அந்த வணிக மையம்ங்கிறது நகரத்தை தான் சொல்கிறேன், வணிக மையம் அப்படிங்கிறது அது ஒரு நகரமாக மாறிடுது. அதான் விரிவான அளவில் வலைப்பின்னலை போல் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சாலைகள் சந்திக்கிற இடங்களில் அமைந்திருந்தன. அதான் அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. நல்ல வலைப்பின்னல் மாதிரியான சாலைகள் போகிற இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால அது நகரம் ஆயிடுச்சு. தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் நகரமயமாதலும் கோவில்களும் கைகோர்த்து நடந்தன. அதாவது என்னன்னா தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் நகரமயமாதலும் கோவில்களும் கைகோர்த்து நடந்தன. நகரத்துக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் யோசிக்கலாம் இல்லையா? நகரத்துக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தப்படுத்துகிறாங்க எப்படின்னு பாருங்க. கோவில்கள் பெரிய அளவிலான பொருளாதார மையங்களாயிடுச்சு. எப்படி? பல்வகைப்பட்ட பொருட்களும் சேவைகளும் அவற்றின் செயல்பாட்டிற்கு தேவைப்பட்டன. இப்போ ஒரு கோயிலை நடத்தணும்னா என்னென்ன தேவை? தங்களுடைய மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள், மடப்பள்ளி மற்றும் ஏனைய பணிகளுக்காக அதிக எண்ணிக்கையில் மக்களை வேலையில் அமர்த்தி கொண்டன. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போது நகரமும் கோயில்களும் ஒரே மாதிரியாக வளர்ந்துச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? நகரம் வளருது ஓகே, அந்த இடத்த பாஸ் பண்ணி போகிறாங்க, நிறைய பேர் நிறைய பொருள் வாங்குறாங்க, வளர்ந்துருச்சு, இப்போ தான் சொன்னேன். இப்போ கோயில் அப்படின்னு வச்சுக்கோங்க, கோவிலுக்கு போகிறீங்க. கோயிலுக்கு போகும்போது நீங்கள் எங்கேருந்து வந்து அந்த பூவு, பழம், தேங்காய் இந்த மாதிரி, அப்புறம் விளக்கு, சூடம், பத்தி, அப்புறம் தாம்பாளத்தில் வந்து அர்ச்சனை பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நேர்த்தி கடனுக்கு நிறைய பொருட்கள்லாம் வாங்குவாங்க இல்லைங்களா? அப்புறம் அந்த இடத்துல சமைச்செல்லாம் போடுவாங்க. ஸோ இதுக்கான பொருட்கள்லாம் தேவை இல்லையா? அந்த பொருட்கள்லாம் எங்கே எங்கே கிடைக்கும்? இப்போ வந்துட்டாங்க, டக்குன்னு கோயிலுக்கு வரணும்னு வந்துட்டாங்க. இப்போ கோயிலுக்கு முன்னாடி அந்த கடைகள்லாம் இருந்ததுன்னா தான் அந்த கடைகளில் வாங்கிட்டு போக முடியும். இல்லைன்னா வாங்கிட்டு போக முடியுமா? அவங்க வாங்கிட்டு போக முடியாது. இப்போது அந்த நகரம்னு சொன்னல, வலைப்பின்னல்கள் போல் இந்த இடத்த தாண்டி தான் ஒரு இடத்துக்கு போகணும். பூ வாங்கணுமா அங்கே வாங்கிட்டு போகலாம், பழம் வாங்கணுமா அங்கே வாங்கிட்டு போகலான்னு சொல்கிறோம் இல்லையா?
சரி, அப்படி இருக்கும்போது கோவிலுக்கு பக்கத்துலேயே அந்த பூக்கடையும் பழக்கடை தேங்காய் இதெல்லாமே இருந்தது அப்படின்னா சரி வாங்க நம்ம கோயிலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? கோயிலுக்கு முன்னாடியே கடை போட்டுக்குவாங்க, எதுக்கு இங்கே நிறுத்தி வாங்கிட்டு கோயிலில் போய் வாங்கிக்கலாம் போங்க நேரா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதான் பெரிய அளவிலான பொருளாதார மையங்களாச்சு கோவில். பல்வகைப்பட்ட பொருட்களும் சேவைகளும் கோவில்களுடைய செயல்பாட்டிற்கு தேவைப்பட்டன. என்னென்ன பொருள்? அதான் சொன்னல, கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா என்னென்ன வாங்கிட்டு போகிறீங்க அந்த மாதிரி. தங்களுடைய மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள், சரிங்களா? மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள். சாமிக்கு வாங்கிட்டு இருக்கும்போது பூ வாங்கிட்டு போவோம், மாலை வாங்கிட்டு போவோம், துளசி மாலை வாங்கிட்டு போகிறோம், அப்புறம் வெத்தலை மாலைன்னு சொல்லுவாங்க, அது வாங்கிட்டு போவாங்க. இன்னும் நிறைய மாலைகள் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான மாலைகள் கோயிலுக்கு முன்னாடியே விற்றாங்க அப்படின்னா அவங்க போய் வேற எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. மாலை கடை எங்கே இருக்குது பாரு அப்படின்னு கோயிலுக்கு முன்னாடியே இருந்தால் மாலையை கோயிலில் வாங்கிட்டு போயிடுவாங்கல்ல. அதான் தங்களுடைய மதம் சார்ந்த சேவை நடவடிக்கைகள் அப்படின்னா மாலை போடுறது, சூடம், பத்தி, தேங்காய் பழம், இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் சேவை நடவடிக்கைகள் இல்லையா? அப்புறம் மடப்பள்ளி மற்றும் ஏனைய பணிகளுக்காக அதிக எண்ணிக்கையில் மக்களை வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்திட்டாங்க. இப்போ ஒரு கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே தினம் டே அதை ஒரு அர்ச்சகர் இருந்து அர்ச்சனை பண்ணால் மட்டும் போதுமா? மற்ற வேலைகள்லாம் பார்க்கறதுக்கு ஆட்கள் வேணும். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் அமர்த்தினாங்க. கோயில்களுக்கு வழிபட வரும் பக்தர்களுக்கு பல பொருட்களும் சேவைகளும் தேவைப்பட்டதால கோவில்கள் நகரங்கள் சந்தைகள் கோவில்கள் நகரங்கள் சந்தைமயமாகின. கோவில் நகரங்கள் சந்தைமயமாயிடுச்சு. இப்போ கோவிலில் வந்து இப்போ ஒரு நகரத்தில் வந்து கோவில் இருந்தாலும் இல்லை ஒரு கிராமத்துலேயே கோயில் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயில் நல்லா சிறப்பான கோயிலாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது சிறப்பான என்ன சொல்கிறது, இப்போ பழனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயிலில் பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. திருச்செந்தூர் அதே மாதிரி தான், திருப்பதி அதே மாதிரி தான். கோயில்களுக்கு வந்து பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அங்கே போய் கடையை போட்டாங்கன்னா சேல் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ உங்களுக்கு பொம்மை வேணும் அப்படின்னா இந்த இடங்களுக்கு போனீங்கன்னா ரெகுலராக பொம்மை இருக்கும். நம்ம ஊரில் திருவிழா போட்டாங்க அப்படின்னா திருவிழா சமயத்தில் மட்டும்தான் பொம்மை கடை போடுவாங்க, மற்ற நேரத்துலாம் கிடையாது. அங்கெல்லாம் பொம்மை கடை அங்கேயே சட்டர் போட்டு இருந்துருவாங்க பொம்மை வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ கோயில்களுக்கு வழிபட வரும் பக்தர்களுக்கு பல பொருட்களும் சேவைகளும் தேவைப்பட்டதுனால கோவில் நகரங்கள் சந்தை மையங்களாகி போயிடுச்சு. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் நகரமயமாதல்.